ஏலியன்கள் எனப்படும் வேற்றுகிரகவாசிகள் இருக்கிறார்களா இல்லையா என்பது நீண்ட கால விவாதப் பொருளாக உள்ளது. இந்நிலையில் ஏலியன்கள் பூமியை படையெடுக்கப் போவதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இதன் விவரம் என்ன என்பதை பார்க்கலாம். அறிவியல் உலகை பரபரப்பாக்கியுள்ளது ஹார்வர்ட் பல்கலைக்கழக வான் இயற்பியலாளரான அவிலோப் உள்ளிட்ட 3 பேர் வெளியிட்ட அறிக்கை ஒன்று. அதில் வேற்றுகிரகவாசிகள் பூமியை படையெடுக்கப் போவதாக தெரிவித்துள்ளனர். முன்னதாக ஜூலை 1ஆம் தேதி சிலியில் உள்ள அட்லஸ் தொலைநோக்கி மூலம் புதிய வான்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. 3I atlas என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த வான்பொருள் வால் நட்சத்திரமாக இருக்கலாம் என்ற விஞ்ஞானிகளின் கணிப்புக்கு மறுப்பு எழுந்துள்ளது. இது ஏலியன் விண்கலமாக இருக்கலாம் என்றும் கிட்டத்தட்ட மான்ஹாட்டன் நகரம் அளவுக்கு, அதாவது 24 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதாக இருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த 3I atlas வான்பொருளில் பனி, கார்பன் பொருட்கள், சிலிகேட், ஆதிகால நீர் ஆகியவை இருப்பதாக கணிக்கப்பட்டுள்ளது. இன்டர்ஸ்டெல்லாரிலிருந்து மணிக்கு சுமார் 2 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் சூரியனை நோக்கி இது வருகிறது. 3I atlas வான்பொருள் இயற்கை வான்பொருளா, ஏலியன் உளவு தொழில்நுட்பமா, பூமியை உளவு பார்ப்பதற்காக வேற்று கிரகவாசிகள் அனுப்பிய விண்கலமாக இருக்குமோ என்ற சந்தேகத்தை இந்த அறிக்கை எழுப்புகிறது. வியாழன், செவ்வாய், வெள்ளி கோள்களுக்கு மிக நெருக்கமாக இந்த வான்பொருள் வந்து அங்கு கண்காணிப்பு கருவிகள் வைக்கப்படலாம் என்றும், வரும் நவம்பரில் சூரியனுக்கு மிக நெருக்கமாக வரும்போது எதிர்ப்புறத்தில் பூமி இருக்கும் என்பதால் அது நமக்கு தெரியாது என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு அதிவேகத்தில் வந்து கொண்டிருக்கும் வான்பொருளை இடைமறித்து விண்கலம் அனுப்புவது சாத்தியம் இல்லை என்றும், இந்த சிக்கலான சூழலே ஏலியன் விண்கலம் என்ற சந்தேகத்தை வலுப்படுத்துவதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை நாம் ஆய்வு செய்ய விரும்பினாலும் அது நம்மிடம் உள்ள ராக்கெட்டுகளை விட 3 மடங்கு வேகத்தில் செல்லக்கூடியது. இதனால் நம்மால் இதனை பிடிக்க முடியாது என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். 2025இல் ஏலியன்கள் மனிதர்களை தொடர்பு கொள்வார்கள் என பாபா வங்கா கணிப்பு சொல்லியிருந்த நிலையில் வான்பொருளால் பூமிக்கோ சூரியனுக்கோ எந்த ஆபத்தும் இல்லை என விஞ்ஞானிகள் உறுதி செய்துள்ளனர். ஏற்கனவே இன்டர்ஸ்டெல்லாரிலிருந்து வந்த வால் நட்சத்திரத்தை ஏலியன் விண்கலம் என்று சொல்லியிருந்தார் வான் இயற்பியலாளரான அவிட். இதனால் வீண் அச்சம் தேவையில்லை என்று விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.